ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி 27/7/2024. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை 5:24 வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி திதி இரவு 1:21 வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இன்று எடுக்கும் காரியங்களில் தடைகள், தாமதங்கள், அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருந்தாலும் இன்றைக்கி மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதால எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். வேற்றுமொழி நண்பர்கள், பரிச்சயமில்லாத அன்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கப் போகிறார்கள். உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பதால், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் இருப்பதாலும் இந்த ஏழரை சனி ஒன்றும் பெருசாக பண்ணாதுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து போங்க. உடன்பிறப்புகளால் சில பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி இன்றைக்கி சாதிக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நாள். பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு வருமானம், சுபிட்சம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு நாள். உங்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். உடல் நலத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.